ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, காண்போரை வசப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த எளிய முறையில் செய்யக்கூடிய ஓர் அபரிவித சக்தி கொண்ட வசிய விபூதி. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி நாங்கள் இந்த மாதிரி எந்த காரியம் தொட்டாலும் தடையாகிட்டே இருக்குது, அதே மாதிரி ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், இல்லை நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் நாங்கள் வந்து இந்த மாதிரி தொழில் வியாபாரம் நடத்திட்டு இருக்கிறோம், ஆனால் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை சாமி, எங்களுக்கு பின்னாடி வேலைக்கு சேர்ந்தவங்கலாம் கடகடன்னு வந்து போஸ்டிங்கெல்லாம் வாங்கி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டாங்க, ஆனால் நாங்கள் வந்து பார்த்தோம்னா அப்படியே தான் இருக்கிறோம். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி அதாவது வந்து நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கடை இந்த மாதிரியான வியாபாரங்கள்லாம் செய்கிறோம், ஆனால் ஒரு சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு வந்து வியாபார விருத்திங்கிறதே இல்லை சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. சரிங்களா? அதாவது ஒரு சிலருக்கு வந்து எந்த ஒரு வேலையுமே தெரியாது. ஒரு சிலருக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து தொழில் வியாபாரம் பண்ணுறாங்கன்னா வியாபாரத்தில் வந்து எந்த ஒரு நுணுக்கமே தெரியாது. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடகடன்னு அவங்களுக்கு உண்டான வியாபாரங்கள் நடக்கும். இரண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஒரு சில இடங்களில் வேலை செய்கிற இடத்துல அடுத்தடுத்த போஸ்டிங், அடுத்தடுத்த ப்ரொமோஷனுங்கிறது அவங்களுக்கு வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது எதனால் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இயற்கையாகவே வந்து ஒரு சிலருக்கு வந்து வசிய ஆற்றல்ங்கிறது அவங்களோட இயற்கையாகவே இருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து அந்த வசிய ஆற்றல் இல்லை, இல்லை வேறு ஏதாவது வந்து தேவையில்லாத நபர்கள் ஏதாவது ஒன்று செஞ்சு ஏதாவது ஒன்று முடக்கி வச்சுட்டாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு வந்து எதனா தோஷங்கள் சாபங்கள் இருந்தாலுமே அப்போ என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, கிணத்துல ஓட்ட கல் மாதிரி அது அதே இடத்துல தான் ஆரம்பித்த இடத்துலையே தான் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வசிய விபூதி வந்து நீங்கள் முறையாக செய்து தினமுமே நீங்கள் பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு வாழ்க்கையில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது நல்லாவே கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சரி நண்பர்களே, சரி இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்கள் நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் முறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த அன்றைக்கி என்ன வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே கௌதம்பை மூலிகை, குப்பை மேனி மூலிகை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி மூலிகை, ஆடையொட்டி மூலிகை, அவுரி மூலிகை, விஷ்ணு கிரந்தி மூலிகை, சென்னாயுருவி மூலிகை, வெள்ளருக்கன் மூலிகை, இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இதை வந்து நல்லா வந்து இதை வந்து சூரணம் மாதிரி செஞ்சுக்கணும். சூரணங்கிறது நல்லா பொடி மாதிரி செஞ்சுக்கிறீங்க. பொடி மாதிரி செய்து இது கூடயே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு அதாவது வந்து கன்று ஈடாத பசுமாடு, சரிங்களா, கன்று ஈடாத பசுமாட்டினுடைய சாணம், அதுவுமே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, காலையில் வந்து முதல்ல அதாவது வந்து சூரியன் உதயமாகிற நேரத்தில் விடக்கூடிய அந்த சாணம் பூமியில் விழுகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் பிடிச்சிடணும். சரிங்களா? பூமியில் விழுந்துடக்கூடாது. பூமியில் விழுகிறதுக்கு முன்னாடியே கையேந்தி அதை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து அதை வந்து நல்லா வெயில் படாத இடத்துல நல்லா வச்சு நல்லா உலர்த்திக்கணும். நல்லா உலர்த்தினா அதை வந்து நல்லா ட்ரை ஆக்கிக்கணும். ட்ரை ஆக்கிட்டு அதை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நல்லா எரித்து சாம்பல் மாதிரி செய்து நல்லா வந்து விபூதி மாதிரி செய்துக்கிறீங்க. விபூதி மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்து விபூதி மாதிரி செய்து அது கூடயே வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து இந்த மூலிகைகளை போட்டு சூரணம் பண்ணி வச்சுருக்கீங்களா, இந்த இரண்டையுமே நல்லா சேர்த்துக்கிட்டு இது கூட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வாசனை பொருட்கள், இந்த ஜவ்வாது, சந்தனாதி தைலம், இப்படி சொல்லக்கூடிய வாசனை பொருட்கள்லாம் எல்லாத்தையும் நல்லா சேர்த்து ஒரு இடத்துல வச்சு நல்லா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்லா வஸ்திர காயம் செய்யணும். வஸ்திர காயங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு வெள்ளை நிற காட்டன் துணியில் வச்சு நல்லா வந்து இருக்க கட்டிடணும். இருக்க கட்டி அதை வந்து ஆனைக்கண் பண்ணுற சட்டிக்குள்ளே வச்சு இதை வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தலவாழையில விரித்து அதுக்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவோட சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை வந்து வச்சிடணும். வச்சுட்டு முறையாக வந்து இதற்கு காரம் வச்சு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக இதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் வசிய மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உருவ உச்சாடனம் கொடுக்குறீங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து மூன்றாம் பிறை நாளைக்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இதுவே வந்துட்டு நீங்கள் வந்து சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் நேரக்க அந்த மாதிரியான நேரங்களில் செய்கிறீங்கன்னா அந்த கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வந்து பூஜை பண்ணிக்கிட்டு நீங்கள் முறையாக ஒரு வெண் பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த விபூதி எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது, சரிங்களா, நீங்கள் வந்து தினமுமே இதை நீங்கள் பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியும். ரெண்டாவது உங்களை பார்க்குறவங்க எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வசமாவாங்க. இப்படியான ஒரு பலவிதமான வசிய சித்துக்கள் எல்லாம் பூரா இதை வச்சு நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணி செய்து பலனது பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.